திருவிக நகர் வடக்கு பகுதி செயலாளர் அன்பு அண்ணன் சே தமிழ்வேந்தன் அவர்களே, திருவிக நகர் தெற்கு பகுதி செயலாளர் அன்பு அண்ணன் எம் சாமிகன் அவர்களே, திருவிக நகர் வடக்கு பகுதி துணை செயலாளர் பெரம்பூர் ஆர் ராஜன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் புனிதவதி எத்திராசன் அவர்களே, ஆறாவது மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் அவர்களே, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் லயன் பி உதயசங்கர் அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கும் திருவிக நகர் வடக்கு பகுதி கழக நிர்வாகிகள் தில்லை கதிரவன் அவர்களே, புல்லட் ரமேஷ் அவர்களே, பி புவனவதி அவர்களே, கினார் ஆறுமுகம் அவர்களே, பரிமலா சுரேஷ் அவர்களே, மா ருத்ரமூர்த்தி அவர்களே, எம் ஏ டீகா அவர்களே, எம் இசட் அபாய் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் வழக்கறிஞர் மு சரவணன் அவர்களே, ரமணி லோகேஷ் அவர்களே, தமிழ்ச்செல்வி சசிகுமார் அவர்களே மற்றும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை புரியும் தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அன்பண்ணன் திரு இனிகோ இருதயராஜ் அவர்களே மற்றும் தலைமை கழக பேச்சாளர் கவிஞர் இந்திரஜித் அவர்களே, கழக துணை அமைப்பு செயலாளர் அன்பண்ணன் வழக்கறிஞர் ப தாயகம் கவி அவர்களே, திருவிக நகர் தொகுதி பார்வையாளர் தண்டலம் என் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே மற்றும் மாநில நிர்வாகிகளே, நன்றி உரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கும் 74வது வட்டக்கழக செயலாளர் ஜி கிருஷ்ணகுமார் அவர்களே, எஸ் புஷ்பராஜ் அவர்களே மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் அத்தனை திராவிட சொந்தங்களுக்கும் உங்கள் கீர்த்தனாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள். என்ன நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய பொதுக்கூட்டம்னாலே சிறப்பான பொதுக்கூட்டமா தான் இருக்கும். அதை விட ஒரு படி மேல போய் இன்னைக்கு என்ன சிறப்பான நாள் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நினைவு கூறும் பொன்னால் இந்நாள். யாரை நினைவு கூறணும் அப்படின்னா, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய 57வது நினைவு நாள் இன்று. இந்த நாளில் வாய்ப்பு கிடைத்து இந்த மேடை ஏறியதற்கு நன்றி உணர்ச்சியோட இந்த மேடையில் இந்த ரூ கீர்த்தனா நின்று கொண்டிருக்கிற கூற்று ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன கூற்று அப்படின்னா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், மூன்று முக்கியமான காரியங்களை செய்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒன்று, சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தது. இரண்டு, தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றியது. மூன்று, தமிழ் ஆங்கிலம் என்று இருமொழி கொள்கையின் அறிவிப்பை கொடுத்தது. அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றை மாற்ற வேண்டும் என்று கருதினாலே மக்கள் வெகுண்டு எழுவர் என்ற அச்சம் உடனே வரும். அந்த அச்சம் இருக்கும் வரையில் அந்த அச்சம் இருக்கும் வரையில் இந்த தமிழ்நாட்டை, இந்த நாட்டை யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் இந்த நாட்டை ஆள்வது பேரறிஞர் அண்ணா என்றுதான் பொருள். இந்த நாட்டை ஆள்வது யார் என்று பொருள்? பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆள்வதாக தான் பொருள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1969இல் மறைகிறார். விடுதலை செய்தித்தாள்ல என்ன செய்தி, தலைப்பு செய்தியா வருதுன்னா, துயரக் கடலில் தத்தளிக்கிறது தமிழ்நாடு அப்படின்னு தலைப்பு செய்தி வருது. தத்தளித்துக் கொண்டிருந்த தமிழகத்தை தழைக்கச் செய்தது அன்பு தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்று சொன்னால் மிகையாகுமா? 50 ஆண்டு காலம் கட்சியின் தலைவர், சும்மா கிடையாது. 50 ஆண்டு காலம் கட்சியின் தலைவர், 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர், 13 முறை சட்டமன்ற உறுப்பினர். 14 வயதுல நான்லாம் ஸ்கூல் பேக் மாட்டிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். 14 வயதில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கெடுத்து அன்பு தலைவர் அவர்கள் சொல்கிறார். அப்போ வந்து ஆரியர்கள் சொல்வாங்களாம்.